Boondi laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? 2 கப் கடல மாவு சலிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு பூந்தி கரண்டியில் மாவு ஊற்றி தேய்ச்சி பூந்தி எடுத்துக்கோங்க. பூந்தி கருகாமல் இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் பாகு செய்யறதுக்கு 2.5 கப் சர்க்கரை, சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இனிப்பு அதிகமாக வேணும்னா 3 கப்பாக சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் கலந்து விடுங்க. ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம எடுத்து வச்ச பூந்தியை சேர்த்து நல்லா கலக்குங்க. பூந்தியும் சர்க்கரை பாகும் நல்லா கலந்து வரட்டும். சர்க்கரை பாகு முழுவதும் பூந்தி அப்சர்வ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியான பதம் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா மேஷ் பண்ணுங்கள் பூந்தியை. பூந்தி ஃபுல்லாக நல்லா அமுந்து வரும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் நெய் சேர்த்து முந்திரி திராட்சை பொரித்து எடுத்து பூந்தியோடு கலந்து ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து ஆறுனதுக்கப்புறமா கையில் எடுத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டினீங்கன்னா சுவையான லட்டு தயார்.
Subscribe for more tasty recipes. Bye.